இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் திகில் நிறைந்த ஹவுஸ்கா கேஸ்டில். Europe ல செக் ரிப்பப்ளிக் அப்படின்ற ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கிறது தான் ஹவுஸ்கா கேஸ்டில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோட்டை. Europe ல நிறைய கோட்டைகள் இருந்தாலும் இந்த ஒரு கோட்டையை ரொம்ப ஹாண்டட் பிளேஸ் அப்படின்னு இங்க இருக்க மக்கள் சொல்றாங்க. எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதா சொல்லப்படுற இந்த கோட்டையை கேட் டு ஹெல் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த கோட்டை மலையோட முகட்டுல கட்டப்பட்டிருக்கு. இது மனிதர்கள் வாழ்வதற்காக கட்டப்பட்ட கோட்டை இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஏன் அப்படின்னா இங்க இருக்க கதவுகள், ஜன்னல்கள் எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோட்டை ஏன் ஹண்டட் பிளேஸா மாறுச்சு அப்படின்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இந்த கோட்டை அமானுஷ்யத்தை மறைக்கிறதுக்காக தான் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இந்த கோட்டையை இங்க கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு குகை பகுதி இருந்துதான். அந்த குகை பகுதி எந்த இடத்துல முடியுதுன்னே சொல்ல முடியாதான், அவ்வளோ ஆழமா இருக்குமா. இரவு நேரங்கள்ல அந்த குகை பகுதியிலிருந்து நிறைய ஆன்மாக்கள், மான்ஸ்டர்ஸ்லாம் வெளியே வர்றதுனால இந்த குகை பகுதியை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு ஐடியா பண்ணி இந்த குகை பகுதிக்கு மேல்புறத்துல தான் இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோட்டையை கட்ட ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அப்போ ஆட்சி புரிஞ்ச ராஜா ஒருவர் இந்த குகையில என்னதான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக கைதி ஒருவர் அழைச்சி, நீ இந்த குகைக்குள்ள போயிட்டு வந்துட்ட அப்படின்னா நான் இமிடியேட்டா உன்னை ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இதை நம்பி அந்த கைதியும் அந்த குகைக்குள்ள போறதுக்கு அக்செப்ட் பண்றாரு. கைதியோட கால்ல கயிறை கட்டி அந்த குகைக்குள்ள அனுப்புறாங்க. உள்ள போய் ஒரு பத்து நிமிஷத்துக்குலாம் அந்த கைதி பயங்கரமா அலறாரு. அலர்ன உடனே கயிறை மேல இழுக்கிறாங்க. இளமையா உள்ள போன அந்த கைதி முதுமையா வெளியே வராரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது. அது மட்டும் இல்லாம உள்ள எந்த விஷயத்தை பார்த்து அலறணும் அப்படின்னு அந்த கைதி கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லையா. ரெண்டு நாள்லயே ஏதோ பயத்துல தூங்காம அந்த கைதி இறந்தும் போயிருக்காரு. அப்பத்துல இருந்து இது ஹண்டட் பிளேஸாகவே பார்க்கப்படுது. ஸோ ஈவில்ஸ், மான்ஸ்டர்ஸ்லாம் இந்த குகையில இருந்து வெளியே வராம இருக்கிறதுக்காக மேல இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. இது மனிதர்கள் வாழ கட்டப்படல அப்படின்றதுக்கு இன்னொரு ஆதாரத்தையும் சொல்றாங்க. ஜென்ரலாவே ஒரு கோட்டையை கட்டினா மதில் சுவர் இருக்கும். ஆனா இந்த கோட்டைக்கு மதில் சுவர் அப்படின்ற ஒரு விஷயமே இல்லையா. அது மட்டும் இல்லாம இன்னமும் அந்த கோட்டைக்கு கீழ்ப்பகுதியில இரவு நேரத்துல நிறைய அலறல் சத்தம் கேட்கறதா அங்க வசிப்பவர்கள் சொல்றாங்க. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.